ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
துவாதச பித்ருக்கள் மற்றும் காருண்ய பித்ருக்கள் என்பார்கள். இறந்த முன்னோர்களை குறிக்கின்றன. இதில் துவாதச பித்ருக்கள் என்பவர்கள் பொதுவாக நம்முடைய மூன்று தலைமுறை முன்னோர்களையும், காருண்ய பித்ருக்கள் என்பவர்கள் நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், உதவியாளர்கள் என நம் வாழ்க்கையில் நன்மை செய்த அல்லது அக்கறை காட்டிய அனைத்து முன்னோர்களையும் குறிக்கும். துவாதச பித்ருக்கள், துவாதச என்றால் 12. நாம் வழிபடும் இறந்த பித்ருக்களின் பொதுவாக மூன்று தலைமுறை முன்னோர்கள் குறிப்பிடத்தக்கவர். தந்தை, தாத்தா, பாட்டன் குறிப்பிடத்தக்கவர். மேலும் மூன்று தலைமுறை முன்னோர்களை பற்றிய ஒரு கருத்துக்களும் உள்ளது. இவர்களை ஆண்டுதோறும் திதி மற்றும் தர்ப்பணங்கள் மூலம் நினைவுபடுத்துவது கடமையாகும். காருண்ய பித்ருக்கள் இவர்கள் நம்மை நேசித்த, நமக்கு நன்மை செய்த அல்லது நம் மீது அக்கறை காட்டிய முன்னோர்கள். இவர்களின் பித்ரு தோஷம் நீங்கவும் நமக்கு நன்மை கிடைக்கவும் மாலையபட்சம் மற்றும் மாலைய அமாவாசை அன்று காருண்ய பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். இரண்டிற்கும் உள்ள முக்கிய வேறுபாடு, துவாதச பித்ருக்கள் என்பது நம்முடைய வம்சம் தொடர்பான முன்னோர்களை குறிக்கிறது. காருண்ய பித்ருக்கள் என்பவர்கள் நம்மை சார்ந்த, நம் மீது கருணை காட்டிய அனைத்து முன்னோர்களையும், குடும்பத்தினர் மட்டுமல்லாமல் நமக்கு உதவிய நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்களும் அடங்குவர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.